வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
FAMTRAC company தயாரிப்பான Atom twenty சிக்ஸுங்கிற mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு ரோட்டோவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் மாதத்து வண்டி.
இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி.
வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி நூற்றி முப்பது மணி நேரம் ஓடி இருக்கு. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ளது. வண்டியோட பார்க்கலப்பை ஓட்டும் வீடியோவை இந்த வீடியோவோட எண்டில் இணைச்சிருக்கிறோம். முழுதாக வீடியோவை பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின், இருபத்தாறு ஹெச்பி பவர் கொண்டது. இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது, பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது, ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது. மினி டிராக்டரோட சேர்த்து உங்களுக்கு இருபது பிளேடு ரொட்டவேட்டர், சக்திமான் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேடு ரொட்டவேட்டர் கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டர் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் சர்வீஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஸ்டாப் மற்றும் ஆடியோ செட்டும் உள்ளது. இந்த மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்தில் உள்ளது. இந்த FAMTRAC இருபத்தாறு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் இருபது பிளேடு சக்திமான் ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நீங்கள் நேரில் போய் கண்டிப்பாக குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நேரில் வேணால் குறைச்சி கொடுத்துருவாங்க. இதுவே நீங்கள் புது வண்டி எடுக்கும்போது வண்டி சக்திமான் ரொட்டவேட்டரு டாப்பெல்லாம் போடும்போது ஏழு லட்சம் ரூபா பக்கமாக வந்துரு. இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் உங்களுக்கு ரெண்டே கால் லட்சத்துக்கு மேலே மிச்சமாகும். இது சேர் ஓடாத வண்டி.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இப்போ இந்த வண்டியோட பார்க்கலப்பை ஓட்டும் வீடியோவை பார்த்துக்கலாம்.